இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது சிங்கப்பூரில் இருக்கிற அழகான செந்தோசான்னு சொல்லி ஒரு தீவை பற்றித்தான். செந்தோசான்றது மலாய், அது வந்து சமஸ்கிருதத்தில் சந்தோஷா அண்டு தான் அதுக்கு அர்த்தம். இந்த பார்க்கில் நிறைய பொழுதுபோக்கு தலங்கள் எல்லாம் இருக்குது. அதோடு இங்கே வந்து 3 அழகான கடற்கரைகள் இருக்குது. இதுதான் அந்த கடற்கரை. இது வந்து இயற்கையாக வந்தது இல்லை, செயற்கையாக இப்படி கப்பலில் இருந்து மண்ணை கொண்டு வந்து போட்டு தான் இந்த கடற்கரை உருவாக்கினவ. நல்ல அலைகள் குறைவு, நல்ல வடிவான ஒரு கடற்கரை. அதோட இங்கே அந்த ஒரு பக்கத்தில் இருந்து மற்ற பக்கத்துக்கு போகிறதுக்கு பிரிட்ஜ் மாதிரி எல்லாம் தொங்கு பாலம் எல்லாம் இருக்குது. நிறைய மயில்கள், பறவைகள், யூனிவர்சல் ஸ்டூடியோ இப்படி நிறைய இங்கே செய்யலாம். இரவில் வந்து நைட் மொட்டுன்னு சொல்லி இப்படி இரவில் இப்படி லைட்டுகள், ஃபயர்வொர்க்குகள் எல்லாம் போடுவினோம். அதோட இன்னும் இரவு பொழுதுபோக்கு கணக்க இந்த பூங்காவுக்கு இருக்குது. இதுவும் ஒரு புதுசாக இப்போ 2022 துவங்கினது உண்டு. இது ஐஃப்ளேன்னு சொல்லி இதுக்குள்ள நீங்கள் போய் அப்படியே கீழே இருந்து மேலே பறக்கலாம். அதோட ஹாரி பாட்டர் என்ற ஷோவும் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது செங்கை ஏர்போர்ட்டில் இருக்கிற ஜுவல்ன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு தோட்டம். இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது சிங்கப்பூரில் இருக்கிற ரெண்டாவது பெரிய ஒரு அழகான தீவு செந்தோசாண்டு அதில் இருக்கிறதுகளை பற்றித்தான். இதுதான் இந்த தீவின் பேர்டை வியூ. இதுதான் இந்த தீவுக்கு போகிற பாலம். இதுக்கு வந்து நீங்கள் நடந்தும் போகலாம் இந்த தீவுக்கு. விவோ சிட்டி அண்ட் அதில் இருந்து சந்தோஷா போட் ஒர்க் கண்டு இதால் நடந்து போகலாம். இதுதான் இந்த தீவின் மேப். அல்லது நீங்கள் விவோ சிட்டி ஸ்டேஷனில் இருந்து மோனோ ரயில் எடுத்தும் போகலாம். இதுவும் இந்த இதில் மெயின் அட்ராக்ட் சென்டர் இருக்கிற இடத்துல கொண்டே இந்த ரெயின் விடும் இந்த மோனோ ரயில். இதுவும் நீங்கள் டிக்கெட் எடுத்து தான் இதுக்கு போகணும். மற்றது ஹார்பர் ஃப்ரண்ட் சென்டரில் இருந்து கேபிள் கார்லேயும் நீங்கள் போகலாம். இது நீங்கள் பே பண்ணி தான் போகணும். நடந்து போகிறது மட்டும்தான் ஃப்ரீ. இதுதான் இந்த ஹார்பர் ஃப்ரண்ட் சென்டர். இதில் இருந்து தான் கேபிள் கார் போகிறது. அந்த கேபிள் காரில் போனீங்கன்னா வடிவ மேலே இருந்து பார்க்கலாம் சந்தோஷா தீவை. இது வந்து கிட்டத்தட்ட அந்த யூனிவர்சல் ஸ்டூடியோ கிட்ட போய் நிற்கும். நீங்கள் அதில் இறங்கி முதல் யூனிவர்சல் ஸ்டூடியோவை போய் பார்க்கலாம் உங்களுக்கு விருப்பம் என்றால். இதுவும் யூனிவர்சல் ஸ்டூடியோ சிங்கப்பூர் பெரிய ஒரு இடம். இதில் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி பெரிய அந்த குளோப் மாதிரி யூனிவர்சல் ஸ்டூடியோ அந்த எழுதின இது இப்படியே சுற்றி கொண்டிருக்கும். இதில் நடுக பிஸியாக தான் இருக்கும் ஆக்கள் படம் எடுக்கிறதுக்கு. அதோடு இதில் வடிவை இப்படி டெக்கரேட் எல்லாம் பண்ணி வடிவை செய்து வச்சிருக்கணும் இந்த இடத்த. பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு இதில் கோப்பி கடைகள் அப்படி நிறைய இதுகள் இதில் இருக்குது. நீங்கள் இதில் முதல் வந்து பக்கத்தில் நடந்து வந்தாலும் முதல் படுத்தடிக்கு தான் பெறுவீங்கள்.
மொனோ ரெயினில் வந்தீங்கன்னா முதலாவது ஸ்டேஷன் ரிசோர்ட் வேர்ல்ட் ஸ்டேஷன், அதுதான் வடத்தடியில் இருக்குது. இதில் இறங்கி நீங்கள் முதல்ல இந்த இடத்த பார்க்கலாம். இப்போ யூனிவர்சல் ஸ்டூடியோக்குள்ளே போய் பார்க்குறதுனா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க தேவைப்படும். நீங்கள் அதை பார்த்துட்டு அப்புறம் ஈவினிங் அந்த லைட் ஷோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்தையும் ஒரு பெரிய பிரம்மாண்டமாக செய்து வச்சிருக்கணும். எல்லாம் நிறைய சிற்பங்கள், இப்படி பெரிய டைனோசோர் இதுகள் எல்லாம் தாண்டு உள்ளுக்க பாம் ட்ரீ எல்லாம் வச்சிருக்கணும். இதுதான் அந்த ரிசோர்ட் வேர்ல்ட் ஸ்டேஷன். நாங்கள் இப்போ இதில் ஏறி பீச் ஸ்டேஷன், அது வந்து கடைசி ஸ்டேஷன், அதில் போய் இறங்க போகிறோம். இப்போ இதுதான் அந்த பீச் ஸ்டேஷன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஐ ஃப்ளை அண்ட் அந்த அதுவும் ஒரு உள்ளுக்க போய் இப்படி பேராசூட் மாதிரி அதில் பறக்கலாம். அது இரவு லைட்டோடு இருக்கத்தான் வடிவாக இருக்குன்னு அதை அப்புறம் திரும்பி வரைக்கும் அதை எடுத்து போடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பனை மரங்கள் எல்லாம் இருக்குது. அவ்வளோ நொங்கு எல்லாம் காய்ச்சிருக்கு பனை மரத்தில். இதுதான் இந்த சந்தோஷ ஐலண்டில் இருக்கிற அழகான 3 கடற்கரைகள். இது வந்து இயற்கையாக இல்லை, செயற்கையாக தான் இப்படி கப்பலில் இந்தோனேசியா மலேசியாவிலேருந்து மண்ணை கொண்டு வந்து போட்டு தான் இப்படி இது செய்தவையாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 கடற்கரை. இது பேர்டை வியூ, ஆனால் நல்ல வடிவாக செய்திருக்கணும். முதலாவது கடற்கரை ஸ்லோசோ பீச் என்று சொல்லி, இதுக்கு பக்கத்தில் தான் அட்வென்ச்சருக்கு வாட்டர் பார்க் இருக்குது. இதுதான் அதோட மேப். இதுக்குள்ள சி அக்வாரியம் ஒன்று இருக்குது. இது வந்து பெரிய சுறா இருக்கிற டேங்க் உண்டு. அதுக்குள்ளே இப்படி ஒரு துணல் மாதிரி போகுது. அதுக்குள்ள நடந்து போய் நீங்கள் சுறாக்களை மேலே நீந்தி வரும் பார்க்கலாம். நல்ல வடிவாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் ப்ளூ வாட்டர் பேன்னு சொல்லி இப்படி கடல் மாதிரி ஒரு அலைகள் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். அது இப்படி திருக்கிகளோட இப்படி போய் தடவி பார்க்கலாம். இப்படி ஒரு துணல் மாதிரி அதுக்கு மேலால் கலர் கலர் மீன்கள் சுறாக்கள் எல்லாம் இருக்கும். இப்படி நிறைய இருக்குது. நீங்கள் பே பண்ணி போய் பார்க்கலாம். அதோடு இதுக்குள்ள Madame Tussauds Singapore wax museum இருக்குது. அதையும் விருப்பம்னா நீங்கள் போய் பார்க்கலாம். இதுக்குள்ள ஸ்ரீதேவியோட வேக்ஸில் செய்த உருவச்சிலையும் இருக்குது. நீங்கள் ஸ்ரீதேவியின் ஃபேனாக இருந்தால் பே பண்ணி உள்ளுக்க போய் ஸ்ரீதேவியோட சிலையோடு நின்று படம் எடுக்கலாம். அதோடு இங்கே நிறைய இந்தியன் ஆக்டர்ஸின் வேக்ஸ் சிலையெல்லாம் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் தான் ஃபோர்ட் சிலசோன்னு சொல்லி இது இருக்குது. இதில் வேர்ல்டு வார் 2வில் பாவித்த உபகரணங்கள் எல்லாத்தையும் இங்கே வச்சிருக்கணும் டிஸ்பிளேக்கு. நீங்கள் நடந்து பார்க்கலாம். அதோட இதில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, ஸ்கை வாக்குன்னு. அதால் நடந்து போய் அங்கால சிட்டியையும் பார்க்கலாம். இதுதான் சிலசோ கடற்கரை. இதுவும் நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கணும். தென்னை மரங்கள் எல்லாம் வச்சு அப்புறம் தண்ணிக்கு அங்கால இப்படி சின்ன சின்ன தீவுகள் மாதிரி எல்லாம் செய்து தண்டிக்கணும். இந்த கடற்கரை இயற்கையான கடற்கரை இல்லை, செயற்கையாக. நான் முதல் சொன்ன மாதிரி பெரிய பெரிய கப்பலில் மலேசியா இந்தோனேசியா பக்கத்தில் போய் அந்த மண்ணை அப்படியே சக் பண்ணி எடுத்துக்கொண்டு வந்து அப்புறம் இதில் அப்படியே அப்படி அந்த கப்பல்ல இருந்து கொட்டி இப்படி அதை ஒரு பைப்பால் இப்படி சேரும். அப்படி செய்து செய்தான் இந்த பீச்சுகளை உருவாக்கினவையாம். ஏன்னா முதல்ல அந்த பக்கம் இதெல்லாம் அரிபட்டு அந்த நல்ல மண் இல்லாத பீச்சாக தான் இருந்தது. இந்த பீச்சுக்கு பக்கத்தில் தான் ஒரு ஐலாண்டில் சிப் லைன் வந்து கீழே இறங்குற இடம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மேலே போய் அதில் இருந்து சிப் லைனில் கீழே வந்து இந்த இதில் இறங்கலாம். இதுதான் அந்த சிப் லைன் மேலே இருந்து வாரது. மேலேருந்து கீழே வந்து சிலசோ பீச்சில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு தீவு மாதிரி ஒன்று செயற்கையாக செய்த இந்த சின்ன தீவில் தான் வந்து இறங்கும். இதுதான் அந்த தீவு. இது பார்த்திங்கன்னா இதில் அந்த தீவிலேருந்து இஞ்சால வாரத்துக்கு ஒரு ரப்பரில் மிதக்கிற இது மாதிரி போட்டிருக்கணும். இதால் நடந்து இஞ்சாலி பக்கம் வரலாம். அப்புறம் இது கிட்ட இதில் இருந்து பல்லவன் பீச்சுக்கு பஸ், சட்டில் பஸ் இருக்குது. அதில் ஃப்ரீயாக ஏறி போகலாம். நடந்து போகிறாண்டா கொஞ்சம் இடம் டைம் எடுக்கும். இதான் அந்த பல்லவன் பீச்சும் அந்த ஐலண்டும் இருக்கிற இடம். அங்கால தெரிகிறதான் அந்த ஐலண்ட். இதுக்கு தொங்கு பாலம் போட்டிருக்கணும். நல்லா வடிவாக எல்லாம் செய்திருக்கணும். இந்த ஏரியா நல்லா க்ளீனாக இருக்குது. இங்கெல்லாம் குப்பை கண்டபடி போடல, அது போட்டால் ஃபைன். நல்ல தென்னை மரங்கள் எல்லாம் வச்சு நல்லா வடிவாக இருக்குது இந்த இடமும். இதுதான் இந்த தொங்கு பாலம். இதால் ஏறி அப்படியே நடந்து போனால் அங்கால அந்த இது வரும். இதுதான் southern most point of Central ஏசியாவாம். ஆனால் சில பேர் சொல்லினோம் இது இல்லை, இந்தோனேசியாவில் தான் அந்த சவுதர்ன் மோஸ்ட் பாயிண்ட் இருக்குண்டு. இதுதான் அந்த பேர்டை வியூ பல்லவன் ஐலண்ட். இது பார்த்திங்கன்னா இஞ்சாலே அந்த தொங்கு பாலம் தெரியுது. இந்த ஐலண்டும் நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கீங்கன்னா இதில் மேலே ஏறி பார்க்குறதுக்கு இப்படி மரத்தில் இப்படி பிரிட்ஜுகள் மாதிரி மேலாண்டு பார்க்குறதுக்கெல்லாம் வடிவாக செய்து வச்சிருக்கணும். இதுவும் ஃப்ரீ, நீங்கள் காசு கொடுக்க தேவையில்லை. ஆனால் 6 மணிக்கு பிறகு உள்ளுக்க போக இயலாது. இங்கெல்லாம் ஃபுல்லாக கேமரா சிஸ்டம் வச்சிருக்கணும். இப்போ கிட்டத்தட்ட 6 மணி ஆகுது. அப்போ நாங்கள் டக்குன்னு பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா எல்லாம் கேமரா இருக்குன்னு முதலே ஓன் பண்ணியிருக்கணும். இப்போ மெல்ல மெல்லமாக சூரியன் மறைய துவங்குது. இதுலேயும் உள்ளுக்குள்ள தண்ணிக்குள்ளே எல்லாம் போய் அந்த விளையாடுறதுக்கு இதுகளெல்லாம் செய்து வச்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் வெள்ளெண்ணெய் வரணும். இதுவும் வெள்ளெண்ணெய் அந்த இதெல்லாம் பூட்டிடுவினம். இதெல்லாம் இப்படி இயற்கையாக வந்தது இல்லை, செயற்கையாக செய்த ஐலண்ட் தான். இதுவும் இப்படி காய்த்தில் தான் இப்படி நெட் மாதிரி மேலே கம்பியை போட்டு பிறகுல காய்த்தில் தான் இந்த தொங்கு பாலம் செய்திருக்கணும். இந்த சூரியன் மெல்ல மெல்ல மறைய கொஞ்சம் அப்படியே வானம் எல்லாம் சிவப்பாக வருது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம் தான் சுத்த வேற. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜின் சைட் வியூ கீழே அப்படியே அந்த கடல் போகுது. நாங்கள் அடுத்தது வந்து தஞ்சோங் பீச்சண்டு. இதுவும் ஒரு வடிவான அந்த 3 பீச்சில் இது கடைசி பீச்.
இப்போ சூரியன் நல்லா மறைஞ்சிட்டது, லைட்டுகள் எல்லாம் போட்டுட்டோம். நாங்கள் திருப்பி இனி அந்த பல்லவன் பீச் அடிக்கி போய் அதுக்கு அங்கால போனால் விங்ஸ் ஆஃப் டைம்னு சொல்லி ஒரு லைட் ஷோ ஃபயர் ஒர்க் நடக்கிற இடம் ஒன்று இருக்குது. அதுக்குத்தான் அப்போ மெல்லமாக இனி கொஞ்சம் வெக்கையும் இல்லைத்தானே இப்படியே சீனரியை பார்த்து கொண்டு நடந்து போவோம்னு நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ளேயும் எல்லாம் மரங்கள் பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு எல்லாம் வடிவாக வச்சிருக்கணும். இருண்டோடனே எல்லாம் எல்இடி லைட்டுகள் கலர் கலராக எல்லாம் போட்டிருக்கணும். இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய மயில்கள் இதுக்குள்ளே நிற்குது. இந்த மயில் இப்போ அந்த தோகை கொட்டுன்ற நேரம் போல் இருக்குது. இந்த ஆண் மயிலுக்கு கணக்க தோகைகள் கொட்டுன்ட்டுது. அதெல்லாம் அந்த நல்ல வடிவாக இருக்குது. இது கொஞ்சம் சட்டை தான் பின்னுக்கு இருக்குது. இனி இவ்வளவும் விழுந்து திருப்பி முளைக்குமா. இது இந்த செந்தோசா 50 வருஷம் ஆச்சுன்னு சொல்லி அதுக்கெல்லாம் டெக்கரேட் பண்ணி வடிவாக வச்சிருக்கணும். உடனே நிறைய கடுதாசிப்பு மரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். எல்லாம் இங்கே இதுக்குள்ள காருகள் எல்லாமே இருக்காது. அப்போ பயப்படாமல் வடிவ நடந்து தெரியலாம். இப்படி நடுவில் பெரிய பெரிய பனை மரங்கள், சாப்பாட்டு கடைகள், இதுக்குள்ளே நிறைய ஃபுட் கோர்ட் எல்லாம் இருக்குது. இது அந்த பனை மரம் அப்படியே அந்த கருக்கு விழாமலே இருக்குது. இதுலண்டு பார்த்தால் மேலே அங்கால காபர் தெரியும். இதுதான் அந்த ஸ்டேஷன். இதில் இருந்து ஏறி அங்கால போகலாம். இதுதான் அந்த நைட் மொட் சந்தோஷா அந்த இதில் விங்ஸ் ஆஃப் டைம் நடக்கிற இடம். இது $20 ஒரு ஆளுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி அந்த கடலுக்குள்ளே இப்படி இதை வச்சிருக்கணும். அப்புறம் அதில் இப்படி லேசர் லைட்ல எல்லாம் லேசர் ஷோ மாதிரி காட்டுவினம். இதுவும் ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இரவு ஈவினிங்குக்கு இது நடக்கிறது ஒவ்வொரு நாளும் 7 மணிக்கு துவங்குறது. பார்த்திங்கன்னா அதில் வெளியில் தான் இது ஒரு ஓப்பன் ஏரியாவில் பீச்சுக்குள்ளே தான் இப்படி இதெல்லாம் போட்டு வித்தியாசம் வித்தியாசமாக தண்ணி, லேசர், புகை எல்லாத்தையும் வச்சு செய்யணும். அப்புறம் ஃபயர் ஒர்க்கும் கொஞ்ச நேரத்தில் போடுவேன் நம்ம கடைசியில் ஒரு கொஞ்ச நேரம். இதில் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பெரிய ஒரு குருவி ஒன்று வழியில் வார மாதிரி, அந்த பறக்கிற மாதிரி. இப்போ தண்ணி, இது தண்ணி, அப்புறம் அந்த அதில் லேசர் லைட் அதுகள்.
இது தண்ணி இப்படி மேலே சீறி எழும்பி இறங்குது, ஃபவுண்டன் மாதிரி ஸ்ப்ரே பண்ணி. இப்போ கடைசியாக ஃபயர் ஒர்க் முடிகிறதுக்கு முதல் கொஞ்சம் ஃபயர் ஒர்க் முதல்ல போடுவினோம். இது இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் இருக்குது, தண்ணி, ஃபயர் ஒர்க், லேசர் லைட், இதுவும் பேர்த் இதில் வந்து ஃபுல்லாக வெள்ளனை வந்து பின்னேரம் மட்டும் நின்றுட்டு இதையும் பார்த்துட்டு போகலாம். இரண்டா பிறகு இங்கே எல்லா இடம் லைட்டுகள் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக இருக்கும் எல்லா இதுலையும். இது ஐ ஃப்ளை என்று சொல்லி இது வந்து உள்ளுக்கு ஏரில் இப்படி மேலே பறக்கிற மாதிரி இருக்கும் எங்கட பாட்டிலேயே. இதுவும் பே பண்ணி தான் உள்ளுக்க போகணும். இதுவும் இந்த சிலசோ பீச்சு கிட்ட தான் இருக்குது. இதோட பக்கத்தில் ஹாரி பாட்டர் ஷோ நடக்கிற இடமும் இருக்குது. இதுவும் பே பண்ணி தான் உள்ளுக்க போகணும். சந்தோஷாவில் இருந்த மேலைனை 2022ஆம் ஆண்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு சென்சோரி ஸ்கேப் என்று சொல்லி ஒரு பூங்கா ஒன்று சரிக்கு நம்ம லைட்டுகளில் இதுன்றது. இரவில் எதுக்கா ஃபுல்லாக லைட் ஷோ தான் நடக்கிறது, வித்தியாசம் வித்தியாசமே. இதுவும் கிட்டத்தட்ட 95 மில்லியன் சிங்கப்பூர் மில்லியன் டாலர் செலவழித்து 2022ஆம் ஆண்டு செய்து திறப்பு விழா செய்தவ. இதுலேயும் நிறைய லைட் ஷோக்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது. இப்படி லேசர் லைட்டுக்கள் எல்லாம் இப்படி இதாண்டு வேணும். இது கூடுதலாக பெரியாக்கள், சின்ன பிள்ளைகள் எல்லாருக்கும் இது நல்ல விருப்பமாக இருக்கும். இதுக்கெல்லாம் இப்படி அந்த பூக்கன்றுகளையும் வச்சுட்டு அப்புறம் அதுக்குள்ளே விதம் விதமாக எல்லாம் லைட்டுகள் இப்படி நிலத்தில் தாமரை பூக்கள், பூக்கள், வண்ணாத்தி பூச்சிகள் பறக்கிறது நிலத்திலான் இப்படி தாண்டும். அப்புறம் இப்படி இதுக்குள்ள ஒரு கட்டிடம் மாதிரி அதுவும் ஃபுல்லாக லைட்டுகள்லாம் அதுக்குள்ளே இப்படி புகையெல்லாம் விட்டு அதுக்குள்ளே எல்லாம் மியூசிக் போட்டு கொண்டிருப்பினோம். நீங்கள் அதுக்குள்ளே நடந்து தெரியலாம். இது இப்போ ஃபேமஸ் வந்து இப்போ 2022ல் வந்தபடியாக இதுவும் இப்போ நிறைய பிஸியாக இருக்கும் வீக்கெண்ட் எல்லாம். இது மற்ற பக்கத்தால் வெளியில் வரலாம். நாங்கள் இதை பார்த்துட்டு பீச் ஸ்டேஷனில் வந்து மொனோ ரயில் எடுத்து விவோ சிட்டி ஸ்டேஷனில் வந்து இறங்கினாங்கள். இதுக்கு கிட்டத்தான் நாங்கள் ஹோட்டல் ஒன்று புக் பண்ணியிருந்த நாங்கள். விவோ சிட்டியில் இருந்து கிட்டத்தான் நடந்தே போகலாம். இதில் பார்த்திங்கன்னா பின்னுக்கு அந்த வெள்ளை லைட் மின்னி மின்னி எரிகிறது கேபிள் கார் செந்தோசாஸ்லேருந்து இங்கே சிட்டிக்கு வருது. இதுலேயும் நீங்கள் திரும்பி வரலாம் விருப்பம் என்றால். எங்களோட ஹோட்டலுக்கு முன்னால் விடியலையும் பார்த்தா நிறைய சேவல்கள் எல்லாம் நிற்குது. இப்போ நாங்கள் சானி ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கு தான் ஜூல் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. இதுக்குள்ள வந்து 300 கடைகள், ஒரு பெரிய கார்டன் உண்டு, அப்படி நிறைய அட்ராக்ஷன், அந்த விளையாட்டு பொழுதுபோக்கு விளையாட்டுகள் எல்லாம் இதுக்கு இருக்குது.
இதுதான் அந்த கார்டனுன்ற ஒரு வியூ. இதுக்கு பே பண்ண தேவையில்லை. இதில் இருக்கிற இந்த வாட்டர்ஃபால் உலகத்திலேயே பெரிசும் அதே மாதிரி உயரமான வாட்டர்ஃபாலும். இது வந்து கிட்டத்தட்ட 130 அடி உயரம். இதில் வந்து கிட்டத்தட்ட 10,000 US கலன் தண்ணி ஒரு நிமிஷத்துக்கு பம்ப் பண்ணி கீழே விழுகுது. வந்து கிட்டத்தட்ட 8.6 ஏக்கர் பரப்பளவு. இது வந்து கட்டி முடிக்கல $1.7 பில்லியன் முடிஞ்சதாம். இது கூடுதலாக இரும்பும் கிளாஸ்லையும் தான் இதை செய்திருக்கிறோம். எப்போ பார்த்தாலும் பயங்கர பிஸியாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 50 மில்லியன் விசிட்டர்ஸ் இதுக்கு வந்திருக்கணும் இதுவரை. ஒரு நாளைக்கு 3 லட்சம் விசிட்டர்ஸ் ஆம் இதுக்கு. நீங்கள் சிங்கப்பூர் வந்தால் இந்த ஏர்போர்ட்லாம் இருக்குது, நீங்கள் ஈஸியாக இதை பார்க்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மனோ ரயிலும் இதுக்குள்ள போகுது. அதை விட இதுக்கு நிறைய ஆக்டிவிட்டியும் செய்யலாம். இப்போ எங்களோட பிளேன் ஏர்போர்ட்டில் இருந்து வழிக்கிட்டு bali க்கு போய் கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கீழே இந்த எண்ணெய் ஏற்றுற கப்பல்கள் எல்லாம் எண்ணெய் ஏற்றி கொண்டிருக்கு. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தி லைக் பண்ணிங்கன்னா போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனை வரும், நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். அடுத்த வீடியோ bali க்கு போய் அங்கே இருந்து எடுத்து போடுறேன். இப்போ எங்களோட பிளேன் bali க்கு கிட்ட வந்துட்டுது, ரங்க ரெடி ஆகுது.
என்னடி விழுகிற மாதிரி வந்து.